கோடியில் அமைக்கப்பட்ட தார் சாலை திட்டத்தோடு வந்த கவுன்சிலர்ஸ், நகராட்சியில் நடக்கும் முறைகேடு, கைகோர்க்கும் அரசியல் கட்சிகள், சீர்காழி நகராட்சியில் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டத்தின் முதன்மையான நகராட்சி சீர்காழி. இதன் பதினேழாவது வார்டில் உள்ள சன் சிட்டி நகர் பகுதியில் நகராட்சியின் செயலற்ற கணக்கு நிதி திட்டத்தின் கீழ் தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த தார் சாலையின் மொத்த மதிப்பு இரண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் என சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களாக தார் சாலை அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பதினேழாவது வார்டில் புதிதாக அமைக்கப்படும் தார் சாலை தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாகவும் சாலையின் திட்ட மதிப்பீடு மற்றும் ஒப்பந்ததாரர் பெயர் உள்ளிட்ட விவரங்கள் குறித்து அறிவிப்பு பலகை ஏதும் அப்பகுதியில் வைக்கப்படவில்லை என குற்றம் சாட்டி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள், திமுக நகர்மன்ற உறுப்பினர்களின் கணவர்கள் மற்றும் முன்னாள் திமுக நகர்மன்ற உறுப்பினர் ஆகியோர் பணிகளை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து புதியதாக அமைக்கப்பட்ட தார் சாலையை கையால் பெயர்த்து எடுத்து நகர்மன்ற உறுப்பினர்களே சாலை தரமானதாக இல்லை என குற்றம் சாட்டினர். தொடர்ந்து தார் சாலையை கையில் பெயர்த்து பேசிய நகர்மன்ற உறுப்பினர்கள் இதற்கா இரண்டே கால் கோடி என கேள்வி எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து பேசியவர்கள் நகர்மன்றத்தில் தீர்மானம் வைக்காமல் இந்த சாலை அமைக்கப்படுவதாகவும் நகரின் பல்வேறு வார்டுகளில் இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக சேதமடைந்த சாலைகள் இருக்கும் போதிலும் வீட்டு வரியே இல்லாத இந்த பகுதியில் சாலை அமைக்கப்படுவது குறித்து அடுக்கடுக்கான கேள்வி எழுப்பினர். இதனால் தார் சாலை அமைக்கும் ஊழியர்களுக்கும் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது பணிகளை தரமாக மேற்கொள்ள மாவட்ட ஆட்சியர் மூலம் உத்தரவாதம் அளித்தால் மட்டுமே பணிகளை தொடர்ந்து செய்திட வேண்டும் என கூறி சாலை அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த வாகனங்களுக்கு முன்பு அமர்ந்து தர்ணாவில் நகர்மன்ற உறுப்பினர்கள் ஈடுபட்டனர். இதனால் சில மணி நேரம் சாலை அமைக்கும் பணிகள் பாதிக்கப்பட்டன. இதையடுத்து தார் சாலை அமைக்கும் ஊழியர்கள் சிலர் தர்ணாவில் ஈடுபட்ட நகர்மன்ற உறுப்பினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதற்கெல்லாம் அசராத நகர்மன்ற உறுப்பினர்கள் போலீஸை வர சொல்லுங்க, கலெக்டரை வர சொல்லுங்க, ஒரிஜினல் ஃபைல் நாங்க கொடுக்கிறோம் என்று கூட்டாக தார் சாலையில் ஊழல் நடப்பதாக குற்றம் சாட்டினர். இதனால் தார் சாலை அமைக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த தார் சாலை அமைக்கும் பணியை தடுத்து நிறுத்தும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் ரமாமணி, ராஜேஷ், பாலமுருகன், திமுக நகர்மன்ற உறுப்பினர்களின் கணவர்கள் பந்தல், முத்து, திருச்செல்வம் மற்றும் முன்னாள் திமுக நகர்மன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வி ஆகியோர் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சி பேதமின்றி தார் சாலையில் முறைகேடு என குற்றச்சாட்டு எழுப்பியுள்ளதால் முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. சீர்காழி அருகே இரண்டு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக அமைக்கப்படும் தார் சாலை தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாக நகர்மன்ற உறுப்பினர்களே சாலையை பெயர்த்து குற்றச்சாட்டு முன்வைத்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.